Hello friends, welcome back to Mathibala fashion. Friends, நம்மளோட ஷாப் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் சாய்பாபா காலனி என்எஸ்ஆர் ரோடு ஹெச்டிஎஃப்சி பேங்க்குக்கு ஆப்போசிட்டில் நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நேராக மேட்டுப்பாளையம் ரோட்லேருந்து வந்தீங்கன்னா கங்கா ஹாஸ்பிட்டல் இருக்கும். கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு ஆப்போசிட்டில் ஒரு ரோடு வருங்க. ஸோ அங்கேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே நம்மளோட ஷாப் லொக்கேட் ஆயிருக்குங்க. ஸோ நம்மளோட ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்மளோட வந்து பிராண்டட் அன்பிராண்டட் எல்லா டாப்ஸுமே நம்ம வந்து சேல் பண்ணிகிட்ருக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஷாப்பில் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா Long Umbrella kurtis எல்லாமே சூப்பர் சூப்பர் டிசைனில் வந்திருக்கு. ஸோ நம்ம இப்போ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபஸ்ட் பார்க்குற கலெக்ஷன் பாருங்கள். அம்பர்லா குர்த்தியில் ஃபஸ்ட் பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாமே ஃப்ளாருமே நல்லா ஒரு பெரிய ஃப்ளாரோட வந்திருக்கும். ஸோ நல்லா ஒரு பெரிய பார்டரோட ஸோ லேயர் லேயராக சூப்பராக வந்திருக்குங்க. ஸோ யோக் போர்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ உள்ளே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு துணி இருக்கும். ஸோ இதுக்கு மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு எம்ப்ராய்டிங் போர்ஷன்ஸ் கொடுத்து உங்களுக்கு மிரர் அண்டு ஜமிக்கி ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்குது. இதுவுமே பாருங்கள், டிசைன்ஸ் பாருங்கள், சூப்பராக வந்திருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு லைட் ஒரு ப்ளூ கலரில் வந்திருக்கும். ஸோ இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டோ மிரர் ஒர்க் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஸ்லீவுமே சூப்பராக இருக்குது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாட்டம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லேயர் லேயராக கொடுத்து நல்லா ஒரு பெரிய பார்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ நல்லா ஒரு சில்க் காட்டனில் இருக்குங்க. ஸோ பார்ட்டி அண்டு ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இங்கே வந்து டசல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் உங்களோட சைஸ்க்கு தகுந்தாப்புல நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ், நல்லா ஒரு ப்ளூ கலரில் இருக்குது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு M to double X L size நம்ம கிட்ட அவைலபிள் இருக்குங்க. ஸோ சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்னா தேர்ட்டி எயிட் தான் இருக்கும். எம் வந்து செஸ்ட் சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேர்ட்டி எயிட், எல்லோட சைஸ் சைஸ் ஃபார்ட்டி, எக்ஸலோடது ஃபார்ட்டி டூ, டபுள் எக்ஸல் வந்து ஃபார்ட்டி ஃபோர். ஸோ இதுதான் கரெக்டான மெஷர்மெண்ட். இது வந்து இந்த மெஷர்மெண்ட்ல இருக்கிறவங்க வந்து நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா ஒரு ஸ்கை ப்ளூ கலர்ல நல்லா ஃப்ளாரோட வந்திருக்கு. ஸோ பேக் சைட் பாருங்க, இப்படிதான் இருக்கும். நல்லா ஒரு பெரிய ஃப்ளாரோட சூப்பரான டிசைன்ல கொடுத்துருக்கோம். ஸோ இதோட கேட்லாக் பாருங்க, இப்படிதான் இருக்குங்க. ஸோ நல்ல ஒரு ப்ளூ கலர், லைட் ப்ளூ கலர்ல வந்திருக்கு. எம்ப்ராய்டிங் நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகா ஒரு எம்ப்ராய்டிங் கொடுத்து வந்திருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு மட்டும்தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப அஃபர்டபுளான ப்ரைஸ்ல தான் நம்ம கொடுக்குறோங்க. ஸோ சீக்கிரமா ஆர்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ நம்ம நெக்ஸ்ட் பார்க்குற அம்பர்லா குர்த்திஸ் பாருங்க. ஒரு நல்லா ஒரு பிளாக் அண்ட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்குங்க. ஸோ இதுல யோக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு கோல்டன் ஜரி ஒர்க்ல வச்சுட்டு சூப்பராக ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ எம்ப்ராய்டிங் வித் எம்ப்ராய்டிங்கோட வந்திருக்கும். ஸோ இதோட ஃப்ளாருமே நல்லா ஒரு பெரிய ஃப்ளாராக கொடுத்து கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரில் மாதிரி கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ் இது ஸோ மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா மஸ்லின் கிளாத்ல வருங்க. ஸோ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க இந்த சென்டர்ல வந்து உங்களுக்கு ஃப்ரில் வராமல் இருக்கணும்னு சொல்லிட்டு. ஸோ நம்ம எல்லாமே இப்போ வந்து பா ஒவ்வொரு கலெக்ஷனுமே பார்த்து பார்த்து நம்ம எடுத்துட்டு இருக்கோம். இந்த ஃப்ரில் நிறைய பேர் கேட்கறது இல்லை. ஸோ அந்த மாதிரி ஃப்ரில் இல்லாமல் ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி சென்டர்ல சூப்பராக வந்திருக்கும். ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா எப்பொழுதும் போலுமே ஸ்லீவ் ஃபோர்த் ஸ்லீவ்ல தான் இருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா ஒரு ஃப்ளார் ஃபுல்லாமே உங்களுக்கு ஃப்ளார் டிசைன்ல golden colour foil foil print மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுல்லாமே ஒரு பார்டர் நல்லா வந்து லாங் ஃப்ளார் உள்ள டாப்பு. ஸோ இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகா ஒரு ஹிப் பெல்ட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து அழகா ஹிப் பெல்ட்டும் வச்சு வேர் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ நல்லா ஒரு பிளாக் அண்ட் ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன்ல கோல்டன் கலர் ஃபாயில் பிரிண்டிங்கோட உங்களுக்கு வந்திருக்குங்க. ஸோ பேக் சைடு இப்படி தான் இருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து உங்களுக்கு சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கெல்லாம் வேர் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா ஒரு பெரிய ஃப்ளாரோட சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L size நம்ம கிட்ட அவைலபிள் இருக்கு. ஸோ அடுத்து பார்க்குற கலெக்ஷன் பாருங்க. ஸோ எல்லோ கலர் காம்பினேஷன்ல சேம் நான் வேர் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா, அதே மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தாங்க. எல்லோ கலர்ல நிறைய மிக்ஸ் கலர்ல கொடுத்து பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இந்த யோக் போர்ஷன் தான் ரொம்ப பிடிச்சிருக்குங்க. யோக்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் மிரர் ஒர்க்கு கொடுத்து அழகா ஒரு யூ ஷேப்ல கொடுத்துருக்காங்க. எனக்கு யோக் போர்ஷன் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஸோ சென்டர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பால் மாதிரி உங்களுக்கு டிசைன் கொடுத்து ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா லீஃப் அண்ட் ஃப்ளார் டிசைன்ல தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ ஃப்ளாருமே நல்லா ஒரு பெரிய ஃப்ளாரோட கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஃப்ரில் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ வேர் பண்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. நான் இப்போ வேர் பண்ணிட்டு இருக்கேன் இல்லைங்களா, ஸோ நல்லா ஒரு சாஃப்டா இருக்கு வேர் பண்றதுக்கு. ஸோ நல்லா ஒரு லாங் லென்த்தியான டாப்பு. ஸோ இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா M to double X L size available இருக்குங்க. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ நல்லா ஒரு Long Umbrella எல்லோ காம்பினேஷன்ல இருக்குங்க. பார்க்குற கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா கட்ல வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாமே வந்து நம்ம மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோம். ஸோ ஆலியா கட்டும் கேட்டுட்டு இருக்காங்க நிறைய பேர். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெக் டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூ யூவில் வந்து கொடுத்து ஸோ அழகாக அந்த மாதிரி ஆலியா கட்டில் வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டோனில் தான் வந்திருக்கு. ஸ்டோன் அண்டு இந்த சைட் பார்த்தீங்கன்னா லேஸ் ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜமிக்கி ஒர்க் மாதிரி வந்திருக்கும். ஸோ நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் நல்லா காட்டிடுறேன். ஸோ இந்த மாதிரி ஜமிக்கி ஒர்க் வச்சு ஸ்டோனு ப்ளஸ் உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டன் ஜரி ஒர்க்லாம் வச்சு வந்திருக்குங்க. ஸோ நல்லா ஒரு யூ கட்டில் வந்திருக்கும். ஸ்லீவ்ஸில் ஸ்லீவ்ஸ் எண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டனில் லேஸ் ஒர்க் மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃப்ளாருமே வந்து நல்லா ஒரு பெரிய ஃப்ளாரோட வந்திருக்கும். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆலியா அண்டு நைரா கட்டு மாடலில் வந்திருக்குங்க. ஸோ உங்களுக்கு வந்து சைடில் வந்து ஓப்பனில் வந்திருக்கும். ஸோ இதோட ஸ்லிட் சைஸ் நான் என்னன்னு சொல்லிடுறேன். ஸ்லிட் சைஸ் பார்த்தீங்கன்னா ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வருது. ஸோ சிக்ஸ் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி ஃபைவ் இன்ச்சஸில் வரும். ஸோ மேலே வந்து டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி ஆலியா கட்டு ப்ளஸ் உங்களுக்கு நைரா கட்டோட அவைலபிள் இருக்குது. ஸோ இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேண்ட்டுமே வந்து அவைலபிளாக இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு எலாஸ்டிக் டைப்ல உங்களுக்கு பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ வித் பேண்ட்டோட அவைலபிள் இருக்கு. லென்த்து பார்த்தீங்கன்னா நான் இந்த எலாஸ்டிக்கோடையே வச்சு நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். லென்த்து வந்து உங்களுக்கு லென்த்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ் லென்த்தில் வருதுங்க. ஸோ நான் இப்போ கையில் வச்சுட்டு இருக்க சைஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸுங்க. ஸோ எம் சைஸோட லென்த் வந்து பேண்ட்டோட லென்த் வந்து உங்களுக்கு தேர்ட்டி எயிட் இன்ச்சஸ். உங்களுக்கு ஹிப் சைஸ்மே நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிளாகவே கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்க, நல்லா ஃப்ளெக்சிபிளாகவே இருக்கு. நல்லா ஒரு எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லென்த் ஹைட் மட்டும் சொல்லிடுறாங்க. ஸோ நம்ம உட்கார்ந்துருக்கும் போதெல்லாம் ரொம்ப டிஸ்டர்பாக இருக்கும். ஸோ இது இது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட லென்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டீன் இன்ச்சஸ் வருது. ஸோ உங்களுக்கு வந்து வேர் பண்ணும்போது ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸோ நம்ம சட்டன் கீழே உட்காந்து எந்திரிக்கும் போதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். நல்லா ஒரு ஃப்ளெக்சிபிளாக கொடுத்துருக்காங்க. So top and bottom so Alia கட்ல ஆலியா வித் நைரா கட்டோட இருக்கு. வித் உங்களுக்கு பேண்டோட அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட பிரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சிக்ஸ் ஃபிஃப்டிக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுலயுமே வந்து M to double X L size available இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பார்க்குற கலெக்ஷன் பாருங்க. இது இதுவுமே வந்து நல்லா ஒரு Long Umbrella குர்த்தி தாங்க. ஸோ உங்களுக்கு டாப் ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஃபுல்லா இந்த ஒயிட் கலர் த்ரெட் ஒர்க் தான் வந்திருக்கும். அழகா ஒரு டிஜிட்டல் பிரிண்ட்ல, ஃப்ளாரல் டிஜிட்டல் பிரிண்ட்ல உங்களுக்கு வர மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு. ஃபுல்லா நடுவுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஜமிக்கி ஒர்க் வச்ச மாதிரி இருக்கும். ஸோ ஸ்லீவ்ல பாத்தீங்கன்னா த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்ஸ்ல. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப அழகா இருக்கு. கீழே பாட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அழகா லேயர் கட்டிங் தான். உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து லேயர் கட்டிங். ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்லிட் இருக்கிற மாதிரி வேணாம் அப்படின்ட்டு இருக்கீங்க. ஸோ இது வந்து ஸ்லிட்ல வராம நல்லா ஒரு லேயர் கட்டிங்கோட வந்திருக்கு. ஸோ பேக் சைட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஸோ எவ்வளோ லேயர் கொடுத்துருக்காங்கன்ட்டு. So one two three four five six So six to six twelve layers உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து உங்களுக்கு டுவெல் லேயர்ஸ்ல வந்திருக்கும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நல்லா ஒரு அம்பர்லா கட்டிங்ல வந்திருக்கும். ஸோ ஃப்ளாருமே நல்லா ஒரு பெரிய ஃப்ளாரோட வந்திருக்கு. ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டசல்ஸ் கொடுத்துருக்காங்க. நாலு கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. சைஸ் பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்ல இப்போ நம்ம கிட்ட இருக்குங்க. ஸோ இதுவுமே வந்து ரொம்ப அருமையா இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்குங்க. ஸோ நெக்ஸ்ட் அடுத்த கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் கலர் அண்ட் ஒயின் கலர்லயும் அவைலபிள் இருக்கு. ஸோ இந்த நெக் போர்ஷன்ல பார்த்தீங்கன்னா அழகா ஒரு we neck மாதிரி கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு ஒயின் கலர்ல அவைலபிள் இருக்குங்க. ஒயின் கலருமே சூப்பரா இருக்கு. ஃபுல்லாமே வந்து ஒயிட் கலர் த்ரெட்டிங்ல ஃபாரல் பிரிண்டிங் கொடுத்த மாதிரி வந்திருக்கும். ஸோ ஃபிளாருமே நல்லா ஒரு பெரிய ஃபிளாரோட இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒயின் கலர். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குற கலர் பாருங்க. இது வந்து டார்க் மெரூன் கலர் சொல்லுவாங்க இல்லைங்களா, டார்க் மெரூன் கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் சைட் பாருங்க. ஸோ இந்த கலர்ல தான் இருக்கும். Dark maroon and white colour காம்பினேஷன்ல வந்திருக்கு. ஸோ சென்டர்ல வந்து இந்த மாதிரி ஒரு we neck மாதிரி கொடுத்து உங்களுக்கு ஃபிளாருமே வந்து நல்லா ஒரு பெரிய ஃபிளாரோட சூப்பர் லேயரா வந்திருக்குங்க. ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எக்ஸல் சைஸ்ல அவைலபிள் இருக்கு. இது பார்த்தீங்கன்னா Black colour. So Black colour செம்மையா இருக்கு, சூப்பரா இருக்கு. பிளாக் அண்ட் ஒயிட் காம்பினேஷன்ல வந்திருக்குங்க. ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த த்ரீ ஃபோர்த் ஸ்லீவ்லோட வித் சேம் அந்த எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி வந்திருக்கும். ஸோ ரொம்ப அருமையா இருக்கு பிளாக் கலருமே. ஸோ பிளாக் கலர் லைக் பண்றவங்க சீக்கிரமா ஆர்டர் எடுத்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்ம வந்து மறுபடியும் ரீஸ்டாக் பண்ணி கொண்டு வந்திருக்கோங்க. ஸோ இதுல ஸோ ஃப்ரண்ட்ல வந்து உங்களுக்கு யோக் வந்து ரொம்ப அழகா ஒரு மல்டி கலர் டிசைன்ல வந்திருக்கும். ஸோ யோக் டிசைன் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். நல்லா ஒரு லேயரோட டாப்பு, ஃபிளாருமே உங்களுக்கு பெரிய ஃபிளாரு, பார்டர் வந்து ஒரு நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல பெரிய பார்டரை வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து லேயர் லேயரா உங்களுக்கு இந்த இடத்துல ஃப்ரில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சின்னதாக இருக்கும். ஸோ சென்டர்ல இந்த மாதிரி ரோப் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நீங்கள் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிச்சுடுங்க. ஸோ நீங்கள் வந்து சிங்கிள் பீஸ் எடுக்கும்போது உங்களுக்கு ஷிப்பிங்கில் வருங்க. ஸோ நீங்கள் டபுள் பீஸ் எடுத்தீங்கன்னா நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் பண்ணி கொடுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிட்ட வந்து சிஓடி ஆப்ஷன் இல்லைங்க, ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தாங்க இருக்குது. ஸோ நீங்கள் கூகுள் பே அண்ட் பேடிஎம் எதன் மூலியமாகவும் நீங்கள் பே பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்கள் போட்டிருந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்கள் ஷேர் பண்ணுறது பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாகவும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் கலெக்ஷனில் பார்க்கலாங்க. Thank you, bye.